வணக்கம் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நாம் சென்னை பஞ்சபூத தலங்களில் அக்னிக்குரிய தலமான ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலை தான் தரிசிக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனில் வந்து சேரும். அருணாச்சலேஸ்வரர் கோவில், Sowcarpet, சென்னை. சிவபெருமான் பஞ்சபூதங்களின் வடிவமாக அருள் செய்யும் தலங்கள் சென்னையிலும் அமைந்துள்ளன. இதில் சிவபெருமான் நெருப்பின் வடிவமாக காட்சி தரும் தலமாக கருதப்படுவது Sowcarpet அருணாச்சலேஸ்வரர் கோவில். இது திருவண்ணாமலைக்கு இணையான தலமாக கருதப்படுவதால் திருவண்ணாமலையில் நடைபெறும் முக்கிய விழாக்கள் அனைத்தும் இந்த கோவிலிலும் நடத்தப்பட்டு வருகிறது. இங்கு மூலவர் அருணாச்சலேஸ்வரர் மற்றும் அண்ணாமலையார் என்று அழைக்கப்படுகிறார். தாயார் உண்ணாமுலை மற்றும் அபித குஜதாம்பாள் என்று அழைக்கப்படுகிறார். இங்கு நெருப்பு வடிவமாக இறைவன் காட்சி தருகிறார். இங்கு காசியில் இருந்து கொண்டு வரப்பட்ட லிங்கம் மூலவராகவும் திருவண்ணாமலையைப் போல் ஜோதி வடிவமாக சிவன் காட்சி தருவதாக கருதப்படுவதாலும் இக்கோவில் காசி மற்றும் திருவண்ணாமலையில் வழிபட்ட பலனை தரக்கூடிய தலமாக கருதப்படுகிறது. வள்ளலார் ராமலிங்க அடிகளார் இத்தலத்திற்கு வந்து வழிபட்டு சென்றுள்ளார். இக்கோவிலின் கோபுர மதில் சுவரை ஒற்றி வரதராஜ பெருமாள் திருக்கோவில் அமைந்துள்ளது. இங்கு சிவன் மற்றும் பெருமாள் ஆகிய இரு தெய்வங்களை நாம் வழிபடுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. மேலும் இங்கு பெருமாள் சன்னதி எதிரில் உள்ள ஆஞ்சநேயர் மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படுகிறார். இக்கோவில் 250 ஆண்டுகள் பழமையானது என கூறப்படுகிறது. கிழக்கு பார்த்த 5 நிலை ராஜகோபுரம் கொண்ட இக்கோவிலில் உள்ளே நுழைந்ததும் அனுபூதி மண்டபம் அமைந்துள்ளது. இதன் இடதுபுறத்தில் மூலஸ்தானம் அமைந்துள்ளது. பலிபீடம், துவஜஸ்தம்பம், தந்தி மண்டபம் ஆகியவற்றை கடந்து சென்றால் மூலஸ்தானத்தை அடையலாம். மூலவர் அருணாச்சலேஸ்வரர் கிழக்கு நோக்கிய சன்னதியில் அருள்பாலிக்கிறார். திருவண்ணாமலையில் கோவில் கொண்டுள்ள அண்ணாமலையார் மீது தீராத பக்தி கொண்ட பக்தர் ஒருவர் இப்பகுதியில் வாழ்ந்து வந்துள்ளார். ஒவ்வொரு ஆண்டும் திருக்கார்த்திகை தீப திருவிழாவிற்கு திருவண்ணாமலை செல்வதை அவர் பல ஆண்டுகளாக வழக்கமாக கொண்டிருந்தார். ஆனால் வயது முதிர்வின் காரணமாக அவரால் திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழாவில் கலந்து கொள்ள முடியாமல் போனது. இதை எண்ணி அவர் அண்ணாமலையாரை நினைத்து கண்ணீர் விட்டு அழுது புலம்பினார். இதை கண்டு கருணை கடலான எம்பெருமான் ஈசன் அவருக்கு ஜோதி வடிவாக காட்சி அளித்துள்ளார். அதோடு இந்த இடத்தில் சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்து தனக்காக கோவில் அமைக்க வேண்டும் எனவும் இங்கு தான் வீட்டிலிருந்து அருள் செய்ய விரும்புவதாகவும் அசிரீதியாக தெரிவித்துள்ளார். ஈசனின் உத்தரவுப்படி அவருக்கு கோவில் அமைக்கும் முயற்சியில் இறங்கிய அந்த வயதான பக்தருக்கு நண்பர் ஒருவரின் மூலம் காசில் இருந்து கொண்டு வரப்பட்ட சிவலிங்கம் ஒன்று கிடைத்தது. அதையே அண்ணாமலையாராக இந்த இடத்தில் பிரதிஷ்டை செய்துள்ளார். திருவண்ணாமலையை போல் இந்த கோவிலும் கார்த்திகை தீப திருவிழாவில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது.
இங்கு ஜோதி வடிவமாக ஈசன் அருள் புரிவதாக பக்தர்கள் நம்புகின்றனர். விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, துர்க்கை ஆகிய சன்னதிகள் மூலஸ்தானத்தை சுற்றிய சுவர்களில் அமைந்துள்ளன. சண்டிகேஸ்வரர், விநாயகர், முருகன் ஆகியோருக்கு தனி சன்னதி உள்ளது. சூரியன் பைரவருக்கும் சன்னதி உள்ளது. இங்கு அம்பாள் அபிதகுஜதாம்பாள் உள்பிரகாரத்தில் தெற்கு பார்த்த தனி சன்னதியில் காட்சி தருகிறார். மூலவர் மற்றும் அம்பாளின் விக்கிரகங்கள் மிக பெரியதாக அமைக்கப்பட்டுள்ளன. உள்பிரகாரத்தில் நடராஜர் சிவகாமி அன்னையுடன் காட்சி தருகிறார். அங்கு பள்ளியறை அமைந்துள்ளது. மகிஷாசுரமர்தினி, வராகிக்கு பெரியதாக சிலைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இக்கோவில் சிவன் கோவிலாக இருந்தாலும் ஸ்ரீதேவி பூதேவியுடன் வீற்றிருக்கும் வரதராஜ பெருமாளுக்கும் இங்கு தனி சன்னதி உள்ளது. வெளிப்பிரகாரத்தின் இடது பக்கம் பெருமாள் சன்னதியும் அதன் முன்புறம் கருடர் சிலையும் அமைந்துள்ளது. அனுமன் சிலை, பெரிய விஜய விநாயகர் சிலைகளும் உள்ளன. வள்ளி தெய்வயானுடன் இருக்கும் சண்முகருக்கு தனி சன்னதி உள்ளது. இங்கு முருகன் வள்ளியுடன் மயில் மீதும் தெய்வ யானை யானை வாகனத்திலும் காட்சி தருகிறார். இது வேறு எங்கும் காண முடியாத கோலமாகும். வெளிப்பிரகாரத்தில் சிவலிங்கத்தை ஆலிங்கனம் செய்தபடி இருக்கும் அம்பாளின் சிலை அனைவரையும் ஈர்க்கும் வகையில் உள்ளது. நவகிரகங்கள், சோமாஸ்கந்தர், நால்வர், விஷாலாட்சியுடன் விஸ்வநாதர் ஆகிய சிலைகளும் பல நாகர் சிலைகளும் இங்கு அமைந்துள்ளன. இக்கோவில் காலை 6 மணி முதல் 10 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் பக்தர்களின் தரிசனத்திற்காக திறந்து வைக்கப்படுகிறது. கார்த்திகை தீபத் திருவிழா, மகா சிவராத்திரி, கந்த சஷ்டி விழா, நவராத்திரி ஆகிய விழாக்கள் இக்கோவிலில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. திருவண்ணாமலையில் நடப்பது போன்ற திருக்கார்த்திகை தீப திருவிழா உற்சவங்கள் அனைத்தும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. திருமண தடை, குழந்தை பேறு கிடைக்க, கல்வி சிறக்க, நல்ல வேலை கிடைக்க, செல்வ வளம் பெருக இக்கோவிலில் பக்தர்கள் வேண்டிக் கொள்கிறார்கள். பிரார்த்தனை நிறைவேறியவர்கள் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் அபிஷேகம் செய்தும் வஸ்திரம் சாத்தியும் நேர்த்திக்கடன் நிறைவேற்றுகின்றனர். பாரிமுனை பேருந்து நிலையத்திலிருந்து எளிதில் சென்றடையும் இக்கோவிலுக்கு நீங்களும் வந்து இறைவனின் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.